திருச்சி முக்கொம்பு மேலணைக்கு வந்தடைந்த காவிரி நீரை விவசாயிகள் மலர், நெல் விதைகளை தூவி வரவேற்றனர். கடைமடை வரை தண்ணீர் செல்ல பாசன வாய்க்கால்களை தூர்வார விவசாயிகள் கோரிக்கை. டெல்டா பாசன விவசாயத்திற்காக மேட்டூர் அணையிலிருந்து நேற்று முன்தினம் முதல்கட்டமாக பனிரெண்டாயிரம் கனஅடி காவிரி நீர் திறக்கப்பட்டது. மேட்டூரில் திறக்கப்பட்ட காவிரி நீர் முக்கொம்பு மேலணைக்கு வந்ததுடன் தற்போதைய நிலவரப்படி நீர்வரத்து ஐந்தாயிரம் கன அடியாக உள்ளது. அந்த நீர் அப்படியே காவிரி ஆற்றில் வெளியேற்றப்படுகிறது. விவசாயிகளை வாழ வைக்கும் வகையில் முக்கொம்பு வந்தடைந்த நீரை பல்வேறு விவசாய சங்கங்களைச் சேர்ந்தவர்கள் மலர் தூவியும் நெல் விதைகளை தூவியும் வரவேற்றனர். மேலும் காவிரியை வாழ்த்தும் விதமாக வாழ்த்து முழக்கங்களையும் எழுப்பினர். முன்னதாக காவிரி தாய் சிலை, ராஜராஜ சோழன் சிலை ஆகியவற்றிற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். முக்கொம்பு அணையிலிருந்து வெளியேற்றப்படும் தண்ணீர் நாளை அதிகாலை கல்லணை சென்றடையும். கல்லணையிலிருந்து பாசனத்திற்காக தண்ணீரானது நாளை காலை திறக்கப்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் பாசன வாய்க்கால்கள் தூர் வாரப்படாததால் கடைமடை வரை தண்ணீர் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே அரசு பாசன வாய்க்கால்களை தூர் வார வேண்டும். மேலும் ஏரி குளங்களில் தண்ணீரை சேமித்து வைக்கவும் அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையினை விவசாயிகள் முன்வைத்தனர்.